அனைவருக்கும் வணக்கம். நீட் தேர்வு எழுதி இந்த ஆண்டு எம்பிபிஎஸ் பிடிஎஸ் சேர காத்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு இந்த பதிவு. எம்பிபிஎஸ் பிடிஎஸ் தரவரிசை பட்டியல் இன்று வெளியீடு. எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிப்புகளுக்கு தகுதியான மாணவ மாணவிகளின் தரவரிசை பட்டியல் இன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டைப் போலவே நடப்பாண்டும் 11,350 மருத்துவ இடங்களுக்கு மருத்துவ சேர்க்கை நடைபெற உள்ளது. இந்நிலையில் தகுதியான மாணவ மாணவிகளின் தரவரிசை பட்டியல் இன்று காலை 10 மணிக்கு கிண்டியில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் சுகாதாரத்துறை அமைச்சர் வெளியிட்டிருந்தார். இதனையடுத்து மருத்துவ படிப்புக்கான முதல்கட்ட கலந்தாய்வு ஜூலை 30ஆம் தேதி தொடங்குகிறது. இப்போ வந்து 11,350 எம்பிபிஎஸ் சீட் நாம் சொன்னோம். இது வந்து அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் சேர்த்து 11,350. அரசு கல்லூரியிலும் அதே மாதிரி எய்டட் காலேஜ் மற்றும் தனியார் காலேஜ் எல்லாமே சேர்ந்து அந்த 11,350 வேக்கண்ட். இதில் நமது அரசு கல்லூரியில் மட்டும், அதே மாதிரி அரசு self financed college medical college 125 vacant. அதே மாதிரி கவர்மெண்ட்டில் வந்து 5050, மொத்தம் 5175 வேக்கண்ட் இருக்குது. இதில் வந்து 15% வந்து ஆல் இண்டியா கோட்டாக்கு போயிடும். 85% வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதை வந்து சீட்டை இது ஃபில் பண்ணுவாங்க. தமிழ்நாடு எம்பிபிஎஸ் அட்மிஷனுக்கு வந்து 2025-26 எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் என்ன என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதில் வந்து 92.5%. இப்போ மொத்த வேக்கண்ட் வந்து பார்த்திங்கன்னா 5050 ப்ளஸ் அந்த செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜ் 125 சேர்த்துனா 5175 வேக்கண்ட் இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க கவர்மெண்ட் கட் ஆஃப், கவர்மெண்ட் கோட்டாவில் சேரக்கூடிய கட் ஆஃப் அது வேக்கண்ட்டு. இதில் 15% வந்து ஆல் இண்டியா கோட்டாவுக்கு போயிடும். தமிழ்நாடு கோட்டாவில் வந்து 85% எவ்வளோன்னா 5175இல் 85% வந்து 4319 சீட்ஸ். இந்த டோட்டல் சீட்ஸ் வந்து 4319 சீட்டில் எம்பிபிஎஸ் கவுன்சிலிங்கில் வந்து எம்பிபிஎஸ் ஜாயின் பண்ண முடியும். அதில் 7.5% வந்து 4319இல் 7.5% எவ்வளோன்னா 324 சீட்டு. இது வந்து தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கு ஒதுக்கப்படும் சீட் எவ்வளோன்னா 324 சீட்டு. அதே போல் 92.5 சீட்டு வந்து இந்த பர்சன்ட் வந்து எவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்னா 3995 சீட்ஸ். 3995 சீட் வந்து நம்ம எம்பிபிஎஸ்ஸில் கட் ஆஃப் படி, ரேங்க் படி வந்து கேட்டகரி வைஸ் வந்து உள்ளே ஜாயின் பண்ணலாம். இதை பற்றி இந்த பதிவில் பார்க்குறோம். டோட்டல் சீட்ஸ் வந்து 3095, 92.5%இல் இந்த வேக்கண்ட்டு. அதில் வந்து கேட்டகரி வைஸ் அலாட்மெண்ட் எப்படி, அதே மாதிரி எவ்வளோ சீட் அப்படின்றதும் பார்ப்போம். இப்போ ஓசி அப்படின்றது வந்து 31%. ஓசிக்கு வந்து எவ்வளோ வேக்கண்ட் ஒதுக்குறாங்க? 31. அந்த ஓசியில் வந்து பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லோரும், எஸ்சிஏ எல்லாமே சேர்ந்து வரக்கூடியது தான். மதிப்பெண் டாப் மார்க் வரவங்க இந்த ஓசியில் கிடைக்கும். 31% டோட்டல் வேக்கண்ட்டில் ஒதுக்குவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 3995இல் ஓசிக்கு மட்டும் எவ்வளோன்னா 1238 வேக்கண்ட்டு. இந்த 1238இல் வந்து ஓசி அப்படின்னா ஃபார்வர்ட் மட்டும் கிடையாது, பிசி, எம்பிசி, எஸ்சிஎஸ்டி இந்த ரேங்க் வைஸ் பிரியும். அதுவுமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த 1238லேருந்து கம்யூனிட்டி வைஸ் எப்படி உள்ளே போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி பிசி வந்து 26.5 அலாட்டட். ஏன்னா நம்ம ஜென்ரலாக கேட்டகரி வைஸ் வந்து எவ்வளோ சீட்ஸ் வந்து பிசிக்கு ஒதுக்குறாங்கன்னா 26.5. அப்போது இந்த 3995இல் பிசிக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1058 சீட்ஸ் கிடைக்கும். அதேமாதிரி பிசிஎம்மில் வந்து 3.5% வந்து அலாட்மெண்ட் இருக்குது. அந்த 3995இல் பிசிஎம்க்கு வந்து எவ்வளோ கிடைக்குன்னா 339 சீட்ஸ் கிடைக்கும் இந்த வருஷம் எம்பிபிஎஸ். அதே மாதிரி பிசிஎம்முக்கு எம்பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 20% அலாட்டடு. அந்த 20%இல் 3995இல் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா 800 வேக்கண்ட். அதே மாதிரி எஸ்சிக்கு வந்து 15%. அந்த 3995இல் எஸ்சிக்கு அலாட்டட் 15% எவ்வளோன்னு பார்த்தா 600 சீட்ஸ், 600 எம்பிபிஎஸ் சீட். அதே மாதிரி எஸ்சிஏக்கு வந்து 3%. அந்த 3995இல் 3% எவ்வளோன்னா 120 சீட். 120 சீட் வந்து எஸ்சிஏ கிடைக்கும். அதே மாதிரி எஸ்டிக்கு வந்து 1%. 3995இல் 1%னா 40 சீட். இது வந்து இந்த ஆண்டு எம்பிபிஎஸ்சில் இந்த 3995இல் கேட்டகரி வைஸ் வந்து நான் எவ்வளோ சீட் கிடைக்கும் அப்படின்றத இப்போ நான் சொன்னேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 1238இல் இந்த ஓசி இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஓசி மட்டும் ஃபார்வேர்டு மட்டும் எவ்வளோன்னா ரேங்க் பேஸில் அவங்களுக்கு வந்து 106 சீட் கிடைக்கிது. அதே மாதிரி பிசி வந்து பார்த்திங்கன்னா ரேங்க் பேஸில் 758 சீட் அந்த 1238இல் அவங்க இந்த ரேங்க் வைஸ் எடுக்கிறாங்க. அதே மாதிரி பிசிஎம் வந்து 55 சீட் ரேங்க் வைஸ் வந்து, ஏன்னா அது ஜென்ரலில் டாப் மார்க் எடுத்தால் அது ஆட்டோமேட்டிக் எந்த கேட்டகரி இருந்தாலும் கிடைக்கும். பட் இப்போ வந்துருக்கிற ரேங்க்கில் கேட்டகரி வைஸ் பார்க்குறப்ப பிசிஎம்முக்கு வந்து 55 கிடைக்கிது. ஏற்கனவே கம்யூனிட்டி வைஸ் இல்லாத இதுவும் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதே மாதிரி எம்பிசிக்கு வந்து 274 சீட் வந்து அந்த ஜென்ரலில் இந்த ஓசியில் வந்து கிடைக்கிது. அதே மாதிரி எஸ்சிக்கு வந்து 44 சீட்டு அந்த கம்யூனிட்டி சீட் இல்லாத இது அந்த ஓசிலேருந்து மார்க் அதிகமாக எடுத்தவங்க அது கிடைக்கிது. எஸ்சிஏ வந்து 3 சீட்டு அந்த ஜென்ரலில் வந்திருக்காங்க. எஸ்டி வந்து அந்த ஜென்ரலில் எதுவுமே வரல, ஏன்னா டாப் மார்க் எடுத்திருந்தால் அந்த ஜென்ரலில் வரலாம். ஸோ அப்படி பார்க்குறப்போ அந்த 1238 வேக்கண்ட்டில் ஃபார்வேர்டு வந்து 106 பேர் போகிறாங்க. மீதி எல்லாம் BC, BCM, MBC, SC, ST, SCA இவங்க வந்து மற்ற சீட்ஸ் வந்து அலாட்மெண்ட் எப்படின்றத இப்போ நான் சொன்னேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டும் சேர்த்து இப்போ ஓசின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 106 பேர் தான். நம்ம முன்னாடி ஓசிக்கு ஒதுக்கி இருக்கிறது 1238ன்னு சொன்னோம். அது 106 தான். பட் கம்யூனிட்டி வைஸ் மார்க்கை பேஸ் பண்ணி எடுக்கிறப்ப இப்போ எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா பிசி வந்து 1816 டாக்டர் வந்து இந்த டைம் வந்து 3995இல் போகிறாங்க. பிசிஎம் வந்து 194, கம்யூனிட்டி வைஸ் வந்து 139 தான். பட் இந்த ஜென்ரலையும் சேர்த்து வரப்போ 194 வேக்கண்ட் அவங்களுக்கு. அதே மாதிரி எம்பிசி வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் வந்து 800 வேக்கண்ட். இதில் 274 மார்க் வைஸ் கிடைக்கிறதுனால 1074 பேர் இந்த வருஷம் எம்பிபிஎஸ் ஜாயின் பண்ண போகிறாங்க. எஸ்சி வந்து 600 வந்து கேட்டகரி வைஸ் ஆல்ரெடி இருக்குது. இந்த மார்க்கு டாப் மார்க்கில் 44 வந்திருக்காங்க. அப்போ 644 வேக்கண்ட்டு எஸ்சி கிடைக்கும். எஸ்சிஏக்கு வந்து 120 அலாட்மெண்ட்டில் கிடைக்கிது. இந்த டாப் மார்க்கில் 3 பேர், அப்போது 123 பேர் எஸ்சி ஏல வந்து இந்த வருஷம் எம்பிபிஎஸ் ஜாயின் பண்ண போகிறாங்க. எஸ்டி வந்து டாப் மார்க்கில் யாரும் வரல. கம்யூனிட்டி வைஸ் மட்டும் கேட்டகரி வைஸ் 40 பேர். ஸோ 40 இந்த வருஷம் எஸ்டியில் வந்து டாக்டர் வராங்க. ஸோ இப்போ வந்து மார்க்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த இதை வச்சு எவ்வளோ கட் ஆஃப் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். இப்போ ஓசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 536 மார்க் மேலே இருக்கவங்களுக்கு இந்த ஆண்டு எம்பிபிஎஸ் கிடைக்கும். அதே மாதிரி பிசி வந்து 508 மார்க் மேலே இருக்கவங்களுக்கு இந்த ஆண்டு எம்பிபிஎஸ் கிடைக்கும். பிசிஎம்முக்கு வந்து 502க்கு மேலே மதிப்பெண் எடுத்தவங்க இந்த வருஷம் பிசிஎம் கிடைக்கும், எம்பிபிஎஸ் கிடைக்கும். எம்பிசிக்கு வந்து 595க்கு மேலே மதிப்பெண் எடுத்தவங்க, 495க்கு மேலே மதிப்பெண் எடுத்தவங்க எம்பிசி இந்த ஆண்டு டாக்டர் சீட் கிடைக்கும். அதே மாதிரி எஸ்சி வந்து பார்த்திங்கன்னா 440க்கு மேலே மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் எஸ்சியில் வந்து இந்த வருஷம் எம்பிபிஎஸ் கிடைக்கும். எஸ்சிஏக்கு வந்து 400 மதிப்பெண்ணுக்கு மேலே எடுத்த மாணவர்கள் எம்பிபிஎஸ் இந்த ஆண்டு கிடைக்கும். எஸ்டி வந்து பார்த்திங்கன்னா 403க்கு மேலே எடுத்த மதிப்பெண் உள்ளவர்கள் இந்த ஆண்டு எம்பிபிஎஸ் எதிர்பார்க்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆண்டு இந்த மார்க் வந்து இப்போ வந்து ஆல்ரெடி ஆல் இண்டியா கவுன்சிலிங் போயிட்டுருக்கு. சில பேர் வந்து அந்த ஆல் இண்டியா கவுன்சிலில் இதில் கூடுதலாக அந்த இதில் போகிறவங்க இதில் இதாகும்போது 1 or 2 mark கூடவோ குறையவோ நான் சொன்னதில் வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் இப்போ அக்யூரேட்டாக நாங்கள் சொன்ன மதிப்பெண்ணுக்கு மேலே இருக்கவங்க தைரியமாக எதிர்பார்க்கலாம். இதே மாதிரி இந்த மதிப்பெண் எடுக்காத மாணவர்கள் மீண்டும் அடுத்த ஆண்டுக்கு நீங்கள் வந்து இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ பிடிஎஸ் வந்து இந்த மதிப்பெண்ணுக்கு இருக்கவங்களுக்கு பிடிஎஸ் கொஞ்சம் சீட் இருக்குது, அது அடுத்த ஒரு பதிவில் பார்ப்போம். எம்பிபிஎஸ் பொறுத்த வரைக்கும் நான் எம்பிபிஎஸ் தான் போய் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மதிப்பெண்ணுக்கு கீழே இருக்கவங்க கவலையே படாதீங்க. ஏன்னா இந்த வருஷம் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வந்து டஃப்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி வெறித்தனமாக படித்து எதில் வீக்காக இருக்கீங்களோ அதை மீண்டும் சரி பண்ணி அடுத்த ஆண்டு நல்ல மதிப்பெண் எடுத்து டாப் ரேங்க்கில் எடுத்து நீங்கள் வரலாம். முயற்சி பண்ண முயற்சி உடையோர் வந்து வெற்றி சாதாரணமாக அடைவார்கள். முயற்சி திருவினையாக்கும். பயந்துக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து ஒரு டைம் வந்து +2 மார்க் எடுத்து மதிப்பெண் டாப்பாக இருந்தால் மட்டும்தான் எம்பிபிஎஸ் போக முடியும். நீட் வந்ததுனால ஒரு டைம் கிடைக்கலனா 2 டைம் 3 டைம் எத்தனை டைம்லாம் படித்து நீங்கள் டாக்டர் ஆகலாம். உங்கள் டாக்டர் கனவை நனவாக்கிறதுக்கு பல உங்களுக்கு என்னென்ன ஒரு தேர்வு எழுதுகிறப்ப நீங்கள் டஃப்பாக எது எதெல்லாம் நீங்கள் விடுபட்டுருக்கீங்க, எதெல்லாம் இன்னும் தயாராக வேண்டியது இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா கான்ஃபிடென்ட்டாக படிங்க. பேரண்ட்ஸும் பசங்களுக்கு நல்லா தட்டி கொடுங்க. ஏன்னா படித்து முடிச்சுட்டு வந்து சும்மா வெளியில் இருக்கிறத விட படிக்கும் போதே இப்போ நம்ம வந்து எவ்வளோ அதிகமான தொகையெல்லாம் கொடுத்து வசதி வாய்ப்பு இருக்குன்னு படிக்க முடியும். இல்லாதவங்க வந்து நான் மெரிட்லேயே போகணும்னு நினச்சா ஒரு வருஷம் 2 வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, டாக்டர் ஆகணுன்ற நினைக்கிறவங்க 2 வருஷம் 3 வருஷம் படிங்க, ஒன்றும் தப்பே இல்லை. 3 4 5 வருஷம் ஆனாலும் சரி, படித்து முடிச்சுட்டு வந்து வெளியில் எத்தனை வருஷம் இன்றைக்கி வந்து வேலை வாய்ப்பு இல்லாத இருக்காங்க. நல்லா படித்து மெரிட்டில் உங்களுடைய சொந்த காலில் டாக்டர் ஆகும்போது அதுக்கு கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. டாக்டர் ஆகணுன்ற முழு வெறித்தனமாக இருக்கிற மாணவர்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணால் எது எதில் நம்ம வீக்காக இருக்கோம், எதில் நம்ம இன்னும் நல்லா ஸ்ட்ராங் ஆகணும், எதை வந்து நம்ம இன்னும் நல்லா படிக்க வேண்டியது இருக்குன்றத முறையாக நீங்கள் படிங்க, உங்களால் டாக்டர் ஆக முடியும். அதே போல் நம்ம Unique Academy, unique NEET academy போட்டித் தேர்வு, நுழைவுத் தேர்வுக்கான பயிற்சி 1998லேருந்து நாங்கள் வழங்கிட்டுருக்கோம். நான் வந்து டெல்லியில் ஐஐடி கேம்பஸ் நான் படிச்சிருக்கேன், ஐஏஎஸ் கோச்சிங் நான் படிச்சிருக்கேன். என்கிட்ட படித்தவங்க கவர்மெண்ட் வேலையில் 25,000க்கு மேலே இருக்காங்க. நீட், ஜேஇ இந்த மாதிரி நுழைவுத் தேர்வில் 5000 பேருக்கு மேலே இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு நுழைவுத் தேர்வு எழுதி இன்றைக்கி வந்து வெற்றி பெற்று இன்றைக்கி வேலையிலே இருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் நான் நுழைவுத் தேர்வு எழுதணும், நீட்டில் நல்ல மார்க் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஃபீட்பேக் கிளாஸ் நாங்கள் தரோம், அட்டன் பண்ணி பாருங்கள். இங்கே படித்தா நான் நல்லா ஸ்கோர் பண்ணுவோன்னு தெரிஞ்சுட்டு அட்மிஷன் போடுங்க. ஃபீஸும் கம்மியாக இருக்கும், ஹாஸ்டல் ஃபீஸ்லேருந்து எல்லாமே கம்மியாக இருக்கும், கோச்சிங் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த கோச்சிங் கிடைக்கும். அந்த ஃபீட்பேக் எடுத்து கொடுத்துட்டு நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணலாம். ஏன்னா நான் வந்து 31 வருஷமாக அந்த எஜுகேஷன் ஃபீல்டில் இருக்கேன். 27 வருஷமாக நான் இன்ஸ்டியூட் ரன் பண்ணிகிட்ருக்கேன். டெல்லியில் நான் ஐஏஎஸ் கோச்சிங் படிச்சிருக்கேன். போட்டித் தேர்வு, நுழைவுத் தேர்வுக்கு எப்படி பயிற்சி கொடுக்கணும், மாணவர்களுக்கு எப்படி கொடுத்தா அவங்க நல்லா மதிப்பெண் எடுக்க முடியும் அப்படின்றத பல பேரை உருவாக்கின நிறுவனம் Unique Academy. அந்த நிறுவனத்தில் நீங்கள் சேர்ந்து படிக்கணும்னு நினச்சிங்கன்னா தொடர்பு சேலத்தில் இயங்குகிறது. சேலத்தில் மையமாக கொண்டு சேலத்தில் தான் இருக்குது. ஏற்கனவே கொரோனா பீரியடுக்கு பிறகு நிறைய இடத்துல பிரான்ச் இருந்தது. கொரோனா பீரியடுக்கு பிறகு ஒரே இடமா மாற்றிட்டோம். சேலத்தில் படிக்கணும், ஹாஸ்டல் எல்லா வசதியும் இருக்குது. ஆண்களுக்கு வந்து 6500 ஹாஸ்டல் ஃபீஸு, பெண்களுக்கு 6500 மாத ஃபீஸ் ஹாஸ்டலுக்கு அவ்வளோதான். கோர்ஸ் ஃபீஸ் வந்து 65,000 75,000 இந்த மாதிரி தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். தமிழ் மீடியத்துக்கு 65,000, இங்கிலீஷ் மீடியத்துக்கு 75,000, ஒரு ஆண்டுக்கான ஃபீஸ் அவ்வளோதான். அதனால் இந்த ஃபீஸை வந்து நீங்கள் 2 டைமாகவும் பிரித்து கட்டலாம். அதுக்கான வாய்ப்பும் வழங்கப்படும். இந்த யூனிக் அகாடமியில் சேர்ந்து நீங்கள் நீட் தயாராகணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண் வந்து பார்த்திங்கன்னா 78689997994 மற்றும் 9443237648 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். அட்மிஷன் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் வரைக்கும் 3 பேட்ச் நாங்கள் பிரிக்கிறோம். தொடர்ந்து வந்து ஜாயின் பண்ணலாம். நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு கிளாஸ் இருக்கும். ஹாஸ்டல் எல்லாமே எங்கள் இதுக்கு பக்கத்துலேயே ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே டைமிங்கும் கிளாஸ் டைம் தவிர மீதி டைமும் நீங்கள் படிக்கிறதுக்கும் அதுக்கான வசதி இருக்குது. பேரண்ட்ஸ் வந்து நம்மளுடைய குழந்தைகள் எங்கே படித்தா நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க, பசங்களுக்கு தகுந்த மாதிரி இறங்கி சொல்லித் தருவாங்க அப்படின்றத பாருங்கள். நான் எவ்வளோ பேர் படிக்கிறாங்கிறத விட நம்ம பசங்களுக்கு எந்த அளவுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சு பசங்களை அட்மிஷன் பண்ணுங்கள். அதுக்கு சிறந்த இடமாக நம்ம அகாடமி இருக்கும் என்பதை நான் வந்து உறுதிபட சொல்கிறேன். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது கல்வியாளர் முனைவர் ஜெ.கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.